மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அப்படின்னு சொன்னாலே பொதுவா எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, தந்தை பெரியார்னாலே கடவுள் இல்லைன்னு சொன்னவர் அப்படிங்கிறது தான். ஆனால் தந்தை பெரியார் ஏன் கடவுள் இல்லை என்று சொன்னார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐயா சொல்றாரு, நான் ஜாதியை எதிர்த்து ஒரு போர் செய்யறேன், இதை எதிர்க்க எது வந்தாலும் நான் எதிர்ப்பேன், தடுப்பேன், உடைப்பேன் என்று சொன்னார். அப்ப ஜாதியை உருவாக்குனது எது? மதம். அதையும் எதிர்ப்பேன். அப்ப மதத்தை காப்பாத்துறது எது? சாஸ்திரம். அதையும் கொளுத்துவேன். அப்ப சாஸ்திரத்தை உருவாக்குனது யாரு? கடவுள். அப்ப ஜாதியின் மூலாதாரமாக இருப்பது கடவுள் என்றால் அந்த கடவுளையும் நான் எதிர்ப்பேன் என்று கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்னார். இந்த நாட்டில் உயர்ந்த ஜாதிக்காரனாக பிறந்து தாழ்ந்த ஜாதிக்காரனாக செத்தவனும் கிடையாது, தாழ்ந்த ஜாதிக்காரனாக பிறந்து உயர்ந்த ஜாதிக்காரனாக செத்தவனும் கிடையாது, பார்ப்பானாக பிறந்து பறையனாக செத்தவனும் கிடையாது, பறையனாக பிறந்து பார்ப்பானாக செத்தவனும் கிடையாது. இந்து மதத்திலிருந்து மாறியவன் வேண்டுமானாலும் இன்னொரு மதத்துக்காரனாக செத்திருக்கலாம். ஆனால் அவனும் இன்னொரு மதத்துக்காரனாக இருந்திருப்பானே தவிர மனிதனாக இருந்திருக்க மாட்டான். அப்ப ஜாதி மத பேதத்தை உருவாக்கி, வர்ணாசிரமத்தை உருவாக்கி, நால்வர்ண முறையை உருவாக்கி பார்ப்பானையும் பறையனையும் படைத்ததாக ஒரு கடவுள் இருந்தால் அந்த கல்லை உடைத்து ரோட்டுக்கு ஜல்லியாக போடுங்கள் என்று சொன்னார் தந்தை பெரியார்.